இப்போ நான் ஒரு கதை சொல்லட்டுமா? இப்போ என்ன கதை சொல்ல போற? நான் இது வரைக்கும் மகாபாரதத்தில் எத்தனையோ பேரோட கதைகளை பேசியிருக்கேன். ஆனால் நான் இப்போ பேச போகிறது ஒரு சிங்கக்குட்டியோட கதை. பார்க்கலாமா?
ஒரு காட்டுல ஒரு வலிமை மிக்க சிங்கம் அதோட கூட்டத்தோட வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. எப்படியாச்சும் அந்த சிங்கத்தையும் அந்த சிங்க கூட்டத்தையும் வேட்டையாட காத்துக்கிட்டு இருக்கிற வேட்டைக்கார கூட்டம் ஒரு பக்கம். ஒரு நாள் அந்த வேட்டைக்காரங்க ராஜா சிங்கத்தை திசை திருப்பி ஒட்டுமொத்த சிங்க கூட்டத்தையும் அழிக்க திட்டம் போடுவாங்க. ஆனா அந்த வேட்டைக்காரங்களுக்கு அப்ப தெரியாது அந்த சிங்க கூட்டத்துக்குள்ள ஒரு கம்பீரமான இளம் சிங்கக்குட்டி இருக்குதுன்னு. ராஜா சிங்கம் இல்லாத சமயமா பார்த்து ஒட்டுமொத்த சிங்க கூட்டத்தையும் வேட்டையாடலாம்னு கணக்கு போட்டாங்க வேட்டைக்காரங்க கூட்டம். அந்த இளம் சிங்கக்குட்டி ஒரு வேட்டைக்காரனை கூட அதோட கூட்டத்துக்குள்ள கிட்ட நெருங்க விடாது. ஒரு கட்டத்துக்கு மேல ராஜா சிங்கம் இருந்திருந்தாலே நமக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்திருக்காதுன்னு அந்த வேட்டைக்காரங்களை நினைக்க வச்சது அந்த குட்டி இளம் சிங்கம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிட்டு போயிடும். வேட்டைக்கார கூட்டத்தோட நாலு முக்கிய புள்ளிகளை இந்த இளம் சிங்கக்குட்டி கொன்னுடும். அதனால வேட்டைக்காரங்க சிங்கக்குட்டியை கொல்ல ஒரு வியூகத்தை அமைச்சு நாலு திசையில இருந்து தாக்குவாங்க. ஆனா அந்த சிங்கக்குட்டி கொஞ்சம் கூட மனசு விடாம எல்லா வேட்டைக்காரங்களையும் எதிர்த்து நின்று சண்டை போடும். ஆனா கடைசியில வேட்டைக்காரங்களோட வலையில சிங்கக்குட்டி மாட்டிக்கும். இந்த கதையில செத்தது என்னமோ சிங்கக்குட்டி தான். ஆனா வேட்டைக்கார கூட்டத்தோட நாலுல ஒரு பங்கு கூட்டத்தை இந்த சிங்கக்குட்டி காலி பண்ணிடும். இந்த சிங்கக்குட்டி வேற யாருமே இல்ல, ராஜா சிங்கமான அர்ஜுனனுக்கும் சுபத்திற்கும் பிறந்த மாவீரன் தான் அபிமன்யு. அபிமன்யு சுபத்திரை வயித்துல குழந்தையா இருக்கும் போதே சக்கர யுகத்தை கத்துக்கிட்டதும் கிருஷ்ணர் தான் அபிமன்யுவுக்கு எல்லா போர்க்கலைகளும் சொல்லி கொடுத்ததும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா நான் இப்ப பேச போறது அபிமன்யுவோட மொத்த வரலாறும் கிடையாது. இந்த நாள் வரைக்கும் மொத்த உலகமும் அபிமன்யுவோட வீரத்தை பெருமையா பேச காரணமா இருந்த அந்த ஒரு நாள் போர். அபிமன்யுவோட வீரத்தை பார்த்து ஒட்டுமொத்த கௌரவர்களும் நடுங்கின அந்த பதிமூணாவது நாள் மகாபாரத போரை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பத்தாவது நாள் மகாபாரத போர்ல பீஷ்மர் அம்பு படுக்கையில விழுந்ததுக்கு அப்புறமா அடுத்த இரண்டு நாள் மகாபாரத போர்ல பாண்டவர்கள் கைதான் ஓங்கி இருந்துச்சு. பாண்டவர்களை எப்படியாச்சும் ஜெயிச்சே ஆகணும்னு கௌரவர்கள் நினைச்சாங்க. பதிமூணாவது நாள் மகாபாரத போரும் தொடங்குது. துரோணர் தலைமையிலான கௌரவர்கள் படை பாண்டவர்களை வீழ்த்த ஒரு புது திட்டத்தை போடுவாங்க. ராஜா சுஷர்மன் தலைமையில ஒரு படை போரோட தெற்கு திசைக்கு அர்ஜுனனை சண்டைக்கு அழைப்பாங்க. சத்திரிய தர்மப்படி அர்ஜுனனும் ராஜா சுஷர்மனோட கோரிக்கையை ஏத்துக்கிட்டு போரோட தெற்கு திசைக்கு போவாரு. இது எல்லாமே அர்ஜுனனை திசை திருப்ப கௌரவர்கள் செஞ்ச சூழ்ச்சி தான். அர்ஜுனன் போர்க்களத்துல இல்லாத சமயமா பார்த்து துரோணர் சக்கர வியூகத்தை அமைப்பாரு. அர்ஜுனனுக்கு மட்டும்தான் சக்கர வியூகம் உடைக்க தெரியும்னு துரோணரும் கௌரவர்களும் தப்பு கணக்கு போடுவாங்க. போர்க்களத்துல அர்ஜுனன் இல்லாம பாண்டவர்கள் படை ரொம்பவே தடுமாறிச்சு. அப்போ அந்த சமயம் மாவீரன் அபிமன்யு பாண்டவர்களை காக்க முன்னாடி வந்து நிப்பாரு. இப்போ சக்கர யுகத்துக்குள்ள அபிமன்யு ஒரு தனி ஒரு ஆளா உள்ள நுழைவாரு. அபிமன்யு சக்கர யுகத்தோட முகப்புல இருந்த பல போர் வீரர்களை கொன்னு யானை படைகளும் தாண்டி அசுரத்தனமா போர் செஞ்சு சக்கர யுகத்துக்குள்ள முன்னேறுவாரு. அந்த சமயம்தான் அபிமன்யு விட்ட ஒரு அம்பு கோசல நாட்டு மன்னனோட நெஞ்ச தொலைக்கும். இந்த ஒரு தாக்குதல்னால ஒட்டுமொத்த கௌரவர்கள் படையும் ஆடி போவாங்க. ஆனா இதோட மட்டும் அபிமன்யோட வேட்டை நிக்கல. அபிமன்யுவோட அடுத்த அம்பு துரியோதனன் மகனான லக்ஷ்மணகுமாராவை பதம் பார்க்கும். துரோணர், கர்ணன், அஸ்வத்தாமன் இருக்கும் போதே அபிமன்யுவோட அடுத்த அம்பு துரியோதனனை காயப்படுத்தும். துரியோதனன் நிலைமையை பார்த்து கௌரவர்கள் படையை கதி கலங்கி போச்சு. இந்த பன்னிரெண்டு நாள் மகாபாரத போர்ல யாருமே இந்த அளவுக்கு ஒரு போர் திறமையை பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அபிமன்யோட தாக்கம் இருந்துச்சு. நியாயமா போர் தர்மப்படி ஒரு வீரனை எதிர்த்து ஒரு வீரன் தான் சண்டை போடணும். ஆனா சக்கர யுகத்துக்குள்ள இருந்த பல வீரர்கள் சேர்ந்து ஒரே சமயத்துல அபிமன்யுவை தாக்குவாங்க. ஒரு பதினாறு வயசு சின்ன பையனை துரோணர், அஸ்வத்தாமன், சகுனி, கர்ணன், துரியோதனன் இப்படி எல்லாருமே சேர்ந்து சுத்தி நின்னு தாக்குவாங்க. ஆனா கொஞ்சம் கூட வீரம் குறையாம எல்லாரு கூடயும் சரிக்கு சமமா நின்னு சண்டை போடுவாரு அபிமன்யு. ஒரு கட்டத்துக்கு மேல கர்ணன் விட்ட ஒரு அம்பு அபிமன்யுவோட வில்ல உடைச்சிடும். பதிலுக்கு அஸ்வத்தாமன் அபிமன்யுவோட தேரை அடிச்சு உடைப்பாரு. அந்த மாவீரன் கையில எந்த ஆயுதமும் இல்லாம கீழே இருந்த தேர்ச்சக்கரத்தை எடுத்து சண்டை போடுவாரு. ஆனா துச்சாதனன் மகன் அபிமன்யுவை பின்மண்டையில கதையை வச்சு தாக்குவாரு கோழைத்தனமா. இதனால அபிமன்யு நிலை தடுமாறி கீழே விழுவாரு. அப்போதான் கௌரவர்கள் எல்லாருமே சேர்ந்து அபிமன்யுவை கொல்லுவாங்க. கடைசியில அபிமன்யோட உயிரும் பிரியும். அபிமன்யு இறந்து போனதுனால பாண்டவர்கள் பக்கம் ஒரே ஒரு இழப்பு தான். ஆனா கௌரவர்கள் படையோட நாலுல ஒரு பங்கு படைய அபிமன்யு கொன்னுடுவாரு. கர்ணன் துரோணர் கூடவே சரிக்கு சமமா நின்று சண்டை போட்ட அபிமன்யோட வீரம் எந்த அளவுக்கு பெருசா இருக்கும்னு நினைச்சு பாருங்க. மாவீரன் கர்ணனே ஒரு சின்ன பையன் இந்த அளவுக்கு சண்டை போட முடியுமான்னு அபிமன்யுவை பார்த்து வியந்து போனாரு. என்னதான் பெற்றதை சுபத்திரையாவே இருந்தாலும் திரௌபதி மேல ஒரு படி பாசம் அதிகமாவே வச்சிருந்தாரு அபிமன்யு. அதனாலதான் சபையில திரௌபதிக்கு நடந்த அவமானத்தை தட்டி கேட்கணும்னு போர்க்களத்துக்குள்ள புகுந்து மாவீரனா உயிரை விட்டாரு அபிமன்யு.